எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை அண்ணா மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் உள்ளிருப்பு போராட்டம். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட மத்திய மண்டலம் வார்டு எண் 69இல் இயங்கி வரும் அண்ணா மார்க்கெட்டில் அனைத்து கடைகளையும் கட்டி முடிக்கும் வரை வியாபாரிகள் தற்போது செலுத்தும் தினசரி சுங்க கட்டணத்தை தொடர்ந்து செலுத்த வலியுறுத்தியும் பொது ஏலம் முறையை கைவிடக் கோரியும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கோவை அண்ணா மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் மாடசாமி என்கிற சந்திரன் கூறுகையில்,
கோவை அண்ணா மார்க்கெட்டுடைய தலைவர் எஸ்.வி. மாடசாமி பேசுகிறேன். நமது கோவை மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட்டில் கடந்த 86இல் தொடங்கப்பட்டது. அண்ணா மார்க்கெட்டில் 476 கடைகள் உள்ளது. 2023 புனரமைப்பு என்ற பெயரில் எங்களை நீங்கள் காலி செய்து கொடுங்கள் என்று செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். 81 கடைகள் கட்டிய நிலையில் இப்பொழுது புதியதாக ஏலம் அறிவித்து விட்டார்கள். 2 கோடியே 15 லட்சம். நாங்கள் அரசு நிர்ணய தொகையை தருகிறோம் என்கிறோம், புனரமைப்பு முடித்த பின் தருகிறோம் என்கிறோம். அதற்கு முன்னால் எங்களால் எக்காரணத்தை கொண்டு தர இயலாது என்பதை வலியுறுத்தி தான் இப்பொழுது போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2 கோடியே 15 லட்சம், அதாவது 1,05,000 ரூபாய்க்கு 86இல் போன மார்க்கெட்டு இன்றைக்கு 2 கோடியே 16 லட்சம், 2 கோடியே 14 லட்சம் போன மார்க்கெட்டுக்கு நாங்கள் வந்து வரவேற்கிறோம். அதெல்லாம் நம்ம மாநகராட்சி வருவாயை இழக்க நாங்கள் வந்து எதிரானவர்கள் அல்ல. மாநகராட்சிக்கு வருவாயை கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முழுதாக புனரமைப்பு செய்த பின் நாங்கள் இந்த கட்டணத்தை செலுத்துகிறோம் என்பதை ஆணித்தரமாக சொல்லுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிகழ்வில் செயலாளர் கனகராஜ், பொருளாளர் அப்துல் சமது மற்றும் கௌரவ தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், கடை வியாபாரிகள், பெண்கள் உட்பட பலர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.